Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் திடன்கொள்ளிலே தேவன் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, பின் வாங்காதிருப்பாயாக. இங்கே நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 44ஆம் சங்கீதம் 19வது வசனத்தில் வாசிக்கிறோம். எங்கள் இருதயம் பின் வாங்கவும் இல்லை, எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை. எங்கள் இருதயம் பின் வாங்கவும் இல்லை, எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை. ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய காரியங்களில் பின் வாங்கி கொண்டிருக்கிறீர்களா? இங்கே வசனம் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையில் வருகிறதான நெருக்கங்கள் ஒரு நாளும் தேவனுடைய அன்பை விட்டு, தேவனை விட்டு பின் வாங்க வைத்து விடக்கூடாது. ஆமாங்க, இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற சில சம்பவங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்க செய்யும், விலகி போக வைக்கும். நம்ம விலகி போயிடக்கூடாது, பின் வாங்கிடக்கூடாது, பாதையை விட்டு விலகிடக்கூடாது. கர்த்தர் என்ன பாதையை எனக்கு வைத்திருக்கிறாரோ, எங்கள் காலடிகள் உம்முடைய பாதையை விட்டு விலகாதபடிக்கு அதில் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும் என்று அவைகளை பற்றி கொண்டு ஓடக்கூடிய இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அதான் மேலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீரங்களை வலு சர்ப்பங்கள் உள்ள இடத்திலே நொறுக்கி மரண இருளினாலே எங்களை மூடி இருந்தும், மரண இருளினாலே எங்களை மூடி இருந்தோம். அதை தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படுவதில்லை, ஏனென்றால் என்னை அழைத்த கர்த்தர் என் தேவன், அவர் என்னோடு கூட இருக்கிறார். என்னோடு கூட, அவர் என்னோடு கூட இருக்கிறது நிமித்தமாய் நான் என் இருதயத்தில் பின் வாங்குவதில்லை. ஆமீன் சொல்லுவோமா? ஆமீன் சொல்லுவோமா? தேவ பிள்ளையே, நீ கடந்து போகிற சில பாதைகள், உங்கள் வாழ்க்கையில கடினமான காரியங்கள், இவைகளிலே உங்களுடைய இருதயம் தேவனை விட்டு பின்வாங்க செய்வதற்குரிய சில சூழ்நிலைக்குள்ளாக அதை கொண்டு போகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வலு சர்ப்பம் உள்ள இடத்தில் கர்த்தர் உங்களை போட்டு நொறுக்கினாலும் சரி, மரண இருளின் கட்டுகளின் நிமித்தமாய் உங்களை மூடி வைத்திருந்தாலும் சரி, உங்கள் இருதயம் கர்த்தரை விட்டு எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்காமல் தேவனிலே நிலைத்திருக்க கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆம், உதவி செய்வாராக. நம்ம அழைக்கப்பட்ட அழைப்பினுடைய நோக்கம் என்ன? ஆண்டவரே, எவ்வளவு உபத்திரவங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு வேதனைகள் வந்தாலும் சரி, கர்த்தருடைய ராஜ்யத்திலே வந்து நிலைத்திருக்க, தேவராஜ்யத்திற்குள்ளே நுழைய கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஸோ நான் பின்வாங்காமல் உம்முடைய பாதைகளில் நான் விலகாதபடிக்கு என் காலடி அவைகளில் நிலைத்திருக்கத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் எனக்கு உதவி செய்வாராக. பின்வாங்காதபடிக்கு தேவனுடைய காரியங்களில் உங்கள் இருதயங்கள் நிலைத்திருக்க தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவாராக. தாவீதினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க. எத்தனையோ சூழ்நிலைகள் கடினமாய் கடந்து வந்தது. அவன் கேட்ட ஒரு வார்த்தை, உடைய ரட்சணத்தின் சந்தோஷத்தை எனக்கு நீங்க திரும்ப தாங்கப்பா, நிலைவரமான ஆவியை தாங்க, உங்களை விட்டு நான் பின்வாங்கிடக்கூடாது, உங்களை விட்டு நான் பிரிந்து போயிடக்கூடாது, என்னை உமக்குள்ளாக நிலைத்திருக்க பண்ணும், என் காலடிகள் உமக்குள்ளே நிலைத்திருக்கட்டும். ஆமாங்க, கர்த்தருக்குள்ள நிலைத்திருங்க. உங்க இருதயம் பின்வாங்க வேண்டாம், கர்த்தருக்குள்ள ஸ்திரப்படுங்க. கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, இருதயங்கள் பின்வாங்காதபடிக்கு காலடிகள் உமக்குள்ளே நிலைத்திருந்து ஓட அவைகளிலே ஸ்திரமாய் காணப்பட உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டவங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தருக்குள் நிலைத்திருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. எத்தனை உபத்திரவங்கள் வந்தாலும் என் காலடிகள் அவரிலே நிலைத்திருந்து என் இருதயம் தேவனிடத்திலிருந்து பின்வாங்காமல் ஓடுவதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you. God bless you. God bless you.